வணக்கம், வணக்கம், வணக்கம். எதுக்கு இந்த வணக்கம்? இல்லை இல்லை, வணக்கமே இல்லை. நன்றி, என் சிரம் தாழ்ந்த நன்றி. சேனல் ஆரம்பிச்சு 1 இயர்ல என்னோட ஹார்ட் ஒர்க்கு, ஏதோ ஒரு சில விஷயங்கள் என்கிட்ட பிடிச்சதுனால ஃபர்ஸ்ட் டைமா என்னோட 1000 உறவுகள் எனக்கு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ ரீசெண்டாக ஒரு சில கமெண்ட்ஸ் படித்தேன், ரொம்ப ஹர்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இந்த உலகத்தில் ஒருத்தங்களை ராங்காக ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்க தற்கொலைக்கு கொண்டு போகாத அளவுக்கு ஒரு மனுஷிய நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் இந்த உலகுக்கு கட்டுற பெரிய கருணையாக இருக்கும், உங்களுக்கு புண்ணியமாகவும் போகும். ஒரு சிலரோட கமெண்ட்ஸ் ரொம்ப ஹர்ட் ஆகுது. யூடியூப்ல சம்பாரிச்சு தான் நான் குடும்பம் நடத்தணும்னு நினச்சி பாருங்க, அது முடியுமா? ஏதோ ஆஃப்டர் குவாரண்டைன் ஃபேமிலி லாஸ் எனக்கு. யார்கிட்ட பேசுறதுன்னு தெரியாது. பொம்பளை பொதுவாகவே வெளியில போய் பேசினா பஞ்சாயத்து தான் இல்லைங்களா? ஸோ உறவே இல்லாத எனக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன நடந்துச்சு, சாப்பிட்டியா, உடம்பு எப்படி இருக்கு, மாத்திரை போட்டியா, ஏதாவது வேணுமான்னு கேட்க கூட யாருமே இல்லாத என்ன மாதிரி ஒரு ஆட்களுக்கெல்லாம் யாரோ எங்கேயோ இருந்து ஒரு மோட்டிவேட் பண்ணி கமெண்ட் பண்ணி அடுத்த விஷயம் எப்படி எடுத்துட்டு போறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும்போது சீரியஸாகவே ரொம்ப எமோஷ்னலாக இருக்கேன். நான் அழுதுறக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். எனவே thank you so much. Boomer girl யாத்ராவுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறேன். உங்களை புதிய பரிமாணத்துல சந்திக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் 1000 சப்ஸ்கிரைபருக்கு காட் பிளஸ் you all. எப்பவும் என் கூடவே இருங்க. நான் வளர்ந்து வரதை பாருங்க. உங்க ஆசீர்வாதம் என்னை உயர்த்தும். உங்கள் வாழ்த்து என்னை வாழ வைக்கும்.